பேய் இருக்கா இல்லையா? பார்த்திருக்காங்களா பார்க்கலையா? நம்பலாமா நம்பப்படாதா? இது எனக்கு தெரிஞ்சாகணும்.
கடக் கடக் என்ற சத்தமிட்டு ரயில் வேகமாக பாய்ந்து கொண்டிருந்தது. மாலை நேரம். கனமழையும் இடியுடன் கூடிய மின்னலும் ஏசி பெட்டியின் ஜன்னல் வழியாக தங்கள் இருப்பை உணர்த்தி கொண்டிருந்தது. அந்த தனிமையான கேபினும் இந்த பயங்கரமான வானிலையும் என்னை போன்ற பயந்து போகும் மனிதரை இன்னும் அதிகமாக பயமுறுத்தி கொண்டிருந்தது.
அப்பொழுது யாரோ கேபின் கதவை தட்டினார்கள். ஒரு அமைதியான மனிதர் உள்ளே வந்தார். தன் பைகளையும் பொருட்களையும் ஒழுங்குபடுத்திக் கொண்டு என்னை நோக்கி சிரித்து கை நீட்டி,
நான் மிஸ்டர் கோஷ். நான் கொல்கத்தாவுக்கு போகிறேன். மறுபிறவி தொடர்பான ஒரு மீட்டிங்ல பங்கேற்க
என்றார் அவர். அவர் பேசுவதே பயங்கரமாயிருந்துச்சு. அவர் சிரிப்பும் கூட. உடனே பயந்தபடியே நான் சொன்னேன்.
நான் கான்பூரில் விரிவுரையாளராக இருக்கிறேன். இப்போ பாட்னாவுக்கு போறேன்.
அவர் சாப்பிட சில பொருட்களை எடுத்தார். எனக்கும் கொடுத்தார். ஆனால் நான் சந்தேகத்தோடு இருக்கும் மனிதன். ரயிலில் அந்நியர் தரும் உணவு எடுக்க முடியாது. மிகவும் பணிவுடன் மறுத்தேன். அவர் சிரித்தார்.
<laughs> சந்தேகம் இருக்கிறது போல. இப்போ ஒன்றுமில்லை. பாருங்கள், இன்னும் எத்தனை விஷயங்கள் நடக்கிறது என்று.
அவரின் அந்த வார்த்தைகள் கேட்டு நான் உள்ளுக்குள் உறைந்து போனேன். ஆனால் என் பயத்தை வெளிக்காட்டாமல் இருந்தேன். ஒவ்வொரு நிலையத்தில் அவர் இறங்குவார். ரயில் புறப்பட்டதும் வேறு பெட்டியில் ஏறி மீண்டும் வந்து விடுவார். கேட்டால்,
நான் இடையே ரயில்வே வேலைகளும் செய்கிறேன்
என்று கூறுவார். பிறகு நாங்கள் பல விஷயங்கள் குறித்து பேசினோம். அவர் மறுபிறவியை மூடநம்பிக்கை என்று சொன்னார். பின்னர் அவர் என்னிடம் கேட்டார்,
நீங்கள் பேய் பிசாசெல்லாம் இருக்கு என்று நம்புகிறீர்களா?
உடனே நான் சொன்னேன், ஆம், நம்புகிறேன், அதெல்லாம் இருக்கு. அதை கேட்டதும் அவர் சிரித்தார்.
நீங்க சொன்னதிலேயே இதுதான் அட்டகாசம். அந்த சிரிப்பு, அந்த வார்த்தைகள் என் ரத்தம் உறைய வைத்தன.
எனக்கு பேய்கள் மீது நம்பிக்கை இருந்தது. ஆனால் அவர் அதை தொடர்ந்து மறுத்துக் கொண்டிருந்தார். இரவு ஆழமாகிவிட்டது. உரையாடல் முடிந்து நான் ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸ் படுக்கையில் தூங்க முயன்றேன். திடீரென என் கழுத்தின் மீது சூடான நெருப்பு வைக்கிறார்களோ என உணர்ந்தேன். அச்சமடைந்து எழுந்தேன். யாருமில்லை. என்னுடன் இருந்த அந்த சகப் பயணி மட்டும் எதிர்படுக்கையில் தூங்கிக் கொண்டிருந்தார். நான் மீண்டும் தூங்க முயன்றேன். கண் மூடியவுடன் வயிற்றின் மீது யாரோ மிகுந்த அழுத்தம் கொடுத்தது போலவும் குரூரமான சிரிப்பும் கேட்டது.
அச்சமடைந்து எழுந்தேன். படுக்கை காலியாக இருந்தது. நான் பீதியில் உறைந்தேன். எல்லா இடத்திலும் தேடினேன். ஏன்னா எனக்கு தனிமையினாலே பயம். ஆனா ஒரு இரண்டு நிமிடத்தில் அவர் வந்தார்.
சார், என்ன தூங்கலையா?
என்றார். நான் என் பயத்தை மறைத்து
இன்னும் தூக்கம் வரவில்லை
என்று சொன்னேன். பையிலிருந்து ஒரு புக்கை எடுத்து வாசிப்பது போல நடித்தேன். அவர் மீண்டும் படுக்கையில் படுத்தார். சில நேரத்தில் அவரது குறட்டை கேபினில் முழங்கின. அதில் சிறிது தளர்ச்சி அடைந்தேன். ஆனால் பயமும் பதட்டமும் காரணமாக சிறுநீர் போக வேண்டும் போல தோன்றியது. நான் டாய்லெட்டுக்குச் சென்றேன். கதவை திறந்தவுடன் உள்ளேயும் அவர் இருந்தார்.
நான் அலறியபடி திரும்பி என் படுக்கைக்கு ஓடினேன். அங்கு பார்த்தாலும் அவர் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தார். எனக்கு பயத்துல வயிற்றுக்குள்ள படபடன்னு இருந்துச்சு. நான் அச்சத்துல அவரை எழுப்பினேன். அவர் எதுவுமே நடக்காதது போல சிரித்த முகத்துடன் எழுந்து கேட்டார்.
ஏன், என்னாச்சு?
என்றார். உடனே நான் பதட்டத்தோட கேட்டேன். நீங்கள் எப்படி அங்கேயும் இருந்தீர்கள், இங்கேயும் இருக்கிறீர்கள்?
அவர் ஒரு கெட்ட சிரிப்புடன் சொன்னார்.
<laughs> நான் எத்தனை வடிவங்களில் எங்கே வேண்டுமானாலும் என்னால் இருக்க முடியும்.
அச்சத்தில் நான் வியர்வையில் நனைந்து உயிரற்றவனாக நின்றேன். அவர் சொன்னார்.
நீங்கள் பேய்கள் மீது நம்பிக்கை வைத்திருந்தீர்கள் அல்லவா? அதனால்தான் அதற்கான சான்று காட்டினேன். உங்களைப் போன்றவர்களின் காரணமாகவே எங்களைப் போன்ற பேய் பிசாசுகள் மக்களிடம் உலாவுகிறது.
அப்படிச் சொல்லி என் கண்முன்னே அவர் மறைந்தார். நான் உயிரற்றவனாக அதிர்ச்சியோடு படுக்கையில் அமர்ந்திருந்தேன். அப்படியே கேபினுக்குள் டிக்கெட் பரிசோதகர் வந்தார். அவரை பார்த்தவுடன் எனக்கு மயக்கமே வந்தது. ஏனெனில் அவர் முகமே என் அந்த சக பயணியோடைய முகம். அவர் சிரித்தபடி டிக்கெட் சோதித்துக் கொண்டு வெளியேறினார்.
பேய் இருக்கா இல்லையா? பார்த்திருக்காங்களா பார்க்கலையா? நம்பலாமா நம்பப்படாதா? இது எனக்கு தெரிஞ்சாகணும்.